அம்நேர்களை தற்போது கிடைத்த விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே மாலைத்தீவுகள் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையிலே இஸ்ரேலியர்கள் அனைவரையும் மாலைத்தீவுக்குள் நுழைவதை உடனடியாக தடை செய்திருக்கிறது. மாலைத்தீவினுடைய ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்சி அவர்கள் இந்த தீர்மானத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மாலைத்தீவில் விசேட அமைச்சரவை கூட்டம் ஒன்று ஒன்று கூடியது. இதன் போது இஸ்ரேலினுடைய கடவுச்சீட்டுகள், நுழைவுச்சீட்டுகளை வைத்திருப்பவர்களை உடனடியாக இஸ்ரேலிலிருந்து வெளியேறுவதற்கு அல்லது இஸ்ரேலுக்குள் நுழைவதை தடை செய்வதற்கு மாலைத்தீவு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இதன் அடிப்படையிலே இஸ்ரேலியர்கள் மாலைத்தீவில் இதுவரை குறைந்தபட்சம் இந்த வருடத்தில் மாத்திரம் 500க்கும் மேற்பட்டவர்கள் சுற்றுலாத்துறையினராக வருகை தந்திருந்தார்கள். குறிப்பாக இஸ்ரேலினுடைய பிரஜைகள் 11,000க்கும் மேற்பட்டவர்கள் கடந்த வருடத்தில் வருகை தந்திருந்தார்கள். இது மாலைத்தீவினுடைய சுற்றுலாத்துறையினுடைய 0.06% கருதப்படுகிறது. இந்த நிலையிலே பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிதி திரட்டும் ஒரு நிகழ்வையும் அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். பலஸ்தீனத்திற்கு ஆதரவு கொடுக்கும் ஒரு நிகழ்வையும் மாலைதீவு ஜனாதிபதி ஏற்பாடு செய்திருக்கின்றார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து உடனடியாக மாலைதீவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கேட்டுக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக இதுவரை இஸ்ரேலியர்களை தடை செய்த நாடுகள் வரிசையிலே பல்வேறு நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. அவை என்ன என்பது பற்றியும் உங்களுக்கு குறிப்பிடுவதற்கு தயாராக இருக்கிறோம். சவுதி, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் இஸ்ரேலினுடைய பிரஜைகளை தடை செய்திருக்கின்றன. குறிப்பாக Algeria, Brunei, Kuwait, Lebanon, Libya, Syria, Iraq, Yemen உள்ளிட்ட நாடுகளும் இந்த வரிசையிலே அடங்குகின்றன. இஸ்ரேலினுடைய பிரஜைகள் உடனடியாக மாலைத்தீவை விட்டு வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்திருக்கிறார் இஸ்ரேலினுடைய வெளிவிவகார அமைச்சனுடைய ஊடக பேச்சாளர். அவ்வாறு வெளியேறாவிட்டால் தங்களுக்கு தங்களுடைய பிரஜைகளினுடைய பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்துவதற்கு அது பாரிய தடையாக அமையும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையிலே இஸ்ரேலியர்கள் தொடர்ந்து ரஃபா மீது முன்னெடுத்து வருகின்ற நடவடிக்கைகள் தான் இதற்கு பிரதான காரணம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் 90களின் முதல் பகுதியில் கூட இது போன்ற ஒரு தடை நீக்கம் இஸ்ரேலியர்களுக்கு செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்துதான் அவர்கள் மாலைத்தீவிற்குள் வர ஆரம்பித்திருந்தார்கள். பிறகு இப்போது பலஸ்தீனத்தின் குறிப்பாக ரஃபா பிராந்தியத்தில் இடம்பெறுகின்ற மனித உரிமை மீறல்கள் அல்லது இனப்படுகொலைகள் தொடர்பில் உலகின் பல்வேறு நாடுகள் கண்டனம் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் முஸ்லிம்கள் அதிகமாக வாழ்கின்ற தீவுகளால் ஒன்று சேர்ந்த மாலைத்தீவு இப்போது இந்த தீர்மானத்தை எடுத்திருப்பது என்பது சர்வதேச அளவிலே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக சுற்றுலாத்துறையை கேந்திரமாக கொண்டு பொருளாதாரத்தை முன்கொண்டு செல்கின்ற மாலைத்தீவுகள் இப்படியொரு சூழலில் தன்னுடைய முடிவை அறிவித்திருப்பது என்பது இஸ்ரேலியர்களை மட்டுமல்ல உலகில் உள்ள அனைவரையுமே சிந்திக்க வைத்திருக்கிறது என்று நான் சொல்ல வேண்டும். சர்வதேச செய்திகளினுடைய அடிப்படையில் பார்க்கின்ற போது மாலைத்தீவிலே ஒன்று கூடிய விசேட அமைச்சரவை இதற்கான ஒப்புதலை அளித்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இஸ்ரேலினுடைய கடவுச்சீட்டுகளை வைத்திருப்பவர்கள், அதாவது இஸ்ரேலினுடைய கடவுச்சீட்டுகளை கொண்டிருப்பவர்கள் உடனடியாக மாலைத்தீவிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதுதான் இதனுடைய உள் ரங்கமான கருத்தாக இருக்கிறது. இது எப்படியாக இருந்த போதிலும் கூட மாலைத்தீவுகளினுடைய அரசாங்கத்தினுடைய இந்த அறிவிப்பை தொடர்ந்து இஸ்ரேல் கடவுச்சீட்டுகள் அல்லது இஸ்ரேல் கடவுச்சீட்டுகளை வைத்து அங்கே நுழைந்தவர்கள் அல்லது இஸ்ரேல் பிரஜைகள் இவர்கள் இப்போது அங்கிருந்து வெளியே செல்ல வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய உள்ரங்கமான கருத்து. எனவே இஸ்ரேல் கடவுச்சீட்டுகள் மீதான இந்த தடை என்பது இஸ்ரேல் பிரஜைகள் மீதான தடைதான். இஸ்ரேல் கடவுச்சீட்டுகளை வைத்திருப்பவர்கள் என்று வருகின்ற போது அது இஸ்ரேல் பிரஜைகள் அல்லவா? ஆகவே இஸ்ரேல் பிரஜைகள் இதன் பிறகு மாலைத்தீவிற்குள் நுழைய முடியாது. அவர்கள் வந்திருந்தால் அவர்களுடனே வெளியேற வேண்டும் என்பதுதான் இப்போது மாலைத்தீவு அரசாங்கம் விடுத்திருக்கக்கூடிய ஒரு விசேட அறிவிப்பாக இருக்கிறது. இந்த நிலையிலே மாலைத்தீவு ஜனாதிபதி விசேட ஒரு, அதாவது ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போல பலஸ்தீனத்திற்கு நிதி திரட்டுகின்ற ஒரு நிகழ்வையும் இப்போது ஆரம்பித்து வைத்திருக்கிறார். ஆகவே தாங்கள் பலஸ்தீனத்துடன் இருக்கிறோம் என்பதனை தான் அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்.